இனமான உறவுகளுக்கும் தமிழ் சமுதாய சொந்தங்களுக்கும் கொங்கு நாடு இளைஞர்கள் பேரவை தலைவர் GopalRamesu கவுண்டர் அவர்களுடைய முதல் கண் வணக்கம். இப்போது 2-3 நாட்களாக பார்த்தீங்கன்னா நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அங்கே போய் திருமணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த பெண்ணினுடைய அம்மாவும் அவருடைய சகோதரரும் அவங்க குடும்பத்தாரும் போய் அந்த அலுவலகத்துக்கு போய் எங்கள் பிள்ளை எப்படியாவது கொடுத்துருங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற வழக்கறிஞர் காலில் உளுந்துக்கிட்டு காலை பிடிச்சிக்கிட்டு அப்படி கதற ஒரு நிகழ்வை நம்ம வீடியோ வாய்க்கில் எல்லாம் பார்க்குறோம். அப்போ அந்த நிகழ்ச்சியில் அந்த வழக்கறிஞர் உட்காந்துருக்காங்க. இந்த அம்மா எப்படியாவது அம்மா எங்கள் குழந்தைய எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் எப்படியாவது நாங்கள் அந்த பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி காலை பிடிச்சிட்டு அழுகிறத பார்த்தா நம்ம அதை பார்த்ததுக்கப்புறம் நம்மளால் சாப்பிடவே முடியல. இப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனையா, இதுக்குத்தான் 25 வருஷமாக பிள்ளையை பெற்று வளர்த்துனாங்களா அப்படின்னு சொன்னாங்க. எதற்காக சொல்கிறோம்னா, இப்போ கம்யூனிஸ்டுக்காரர் இருக்காங்க, அவங்க ஒரு நல்ல ஒரு பொதுமுடைமைவாதி, ஏழைகளுக்காக குரல் கொடுக்குறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க தியாகம் பண்ணுறாங்க, ஒரு நல்ல செய்தி தான். இருந்தாலும் அவங்க வந்து என்னென்னா, இப்போ நம்ம ஒரு சாலையில் போயிட்டுருக்கோம், போயிட்டுருக்கும்போது ஒரு விபத்து நடந்துருது. விபத்து நடந்தோடனே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து முதலுதவி வந்து அவங்களுக்கு பண்ணுறோம்ல, அரசு வந்து பண்ணட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோமா? நம்ம தானே முதலுதவி பண்ணுறோம். முதலுதவி பண்ணி அவங்கள காப்பாற்றி அந்த உசுரில் அங்கே தாசில்தார் வந்து அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டோம், இல்லைன்னா அரசு அதிகாரி அரசு டாக்டர் வரட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோமா? இல்லை இல்லை. நம்ம உடனே நெஞ்சு பதறதுல அடையோ யாரும் அடிபட்டுட்டாங்களே, ஓடி போய் தண்ணி ஒருத்தர் வாங்கிட்டு வராங்க, பக்கத்தால் சொன்னால் ஆம்புலன்ஸுக்கு 108 ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடமே ஒரு பரபரப்பாயிருது. அவங்கள ஆம்புலன்ஸ் ஏற்றி விடுதுன்னு எப்படி ஒரு பரபரப்பாக நம்ம இருக்கிறோம். நம்மளை எரியாமல் நமக்குள்ள ஒரு பரபரப்பு வந்துடுதில்ல, யாராக கூட இருந்திருக்கலாம். எதற்காக நம்ம இதை சொல்கிறோன்னா, சட்டம் என்ன வேணாலும் சொல்லட்டும், சட்ட பிரகாரமே செய்யட்டும், சட்ட பிரகாரமே சொல்லட்டும். அதையும் தாண்டி நேச்சுரல் இயற்கை லான்னு ஒன்று இருக்குது, இயற்கை லான்னு சொல்லி அந்த இயற்கை லா பிரகாரம் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் இருக்கிறவங்க அவங்களும் மனிதர்கள் தானே, உங்களுக்கும் பெண் குழந்தை பிறந்திருப்பாங்கல்ல, நீங்கள் ஒரு கணம் சிந்திச்சு பார்த்துருக்கலாம்ல, ஏம்மா நீ திருமணம் பண்ணிக்கிறியா? அப்போ பண்ணி, ஆமாம் நான் பண்ணிக்கிறேன், நான் வந்து 20 வயசு 18 வயசை பூர்த்தி அடைஞ்சிட்டேன், நான் சொல்கிறதா சட்டம் கேட்கணும் அப்படின்னு அந்த பிள்ளைங்க எங்கள் அம்மா அப்பா கொன்றுவாங்க, என்ன 20 வருஷமாக கொடுமைப்படுத்துனாங்க பாருங்கள், நான் பாருங்கள், ஆனால் கொடுமைப்படுத்தினாலும் நல்ல துணி போட்டிருக்கிறேன், நல்ல முறையில் காலேஜில் சேர்த்துனாங்க, அவங்களுக்கு சோத்துக்கு இருக்குதோ இல்லையோ என்ன காலேஜில் சேர்த்து படிக்க வச்சாங்க அப்படின்னு எந்த பிள்ளையும் சொல்லாது. அவங்கள பிடிக்கல, இவனை பிடிச்சிருக்குது, பெரிய ஹீரோ மாதிரி இருக்கிறேன், நான் அவனை தான் கல்யாணம் முடிச்சுக்கோ, இல்லைன்னா நேராக போய் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். இது வந்து அந்த பெண் குழந்தைகளுக்கு தெரியல, அதனால் அதை அப்படி சொல்லுது. இந்த இப்போ எதற்காக சொன்னால், உங்கள் வயதில் பெரியவங்களாக இருப்பாங்க, ஏமா உங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லாமல் இருமா, ஒரு மாதம் ஒரு பக்குவப்படு, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி, எதற்காகனா திருமணம் பண்ணி வைங்களான்னு சொல்லலாம். எதற்காகனா நேச்சுரலாக இப்போ கம்யூனிஸ்டுக்காரர் இருக்காங்க, இப்போ நாடு முழுவதும் அவங்க பறந்து விரிந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் சாதியிலேயே, நீங்கள் சாதியை மாற்றி கூட திருமணம் பண்ண வேண்டாம், நீங்கள் உங்கள் சாதியிலேயே ஒரு வேலைக்கு போகாத ஒரு பையன் தண்ணி போட்டுட்டு மது அறிஞ்சிட்டு திரிவான், கஞ்சா கிஞ்சா குடிப்பான், செட்டு சேர்ந்துக்குவான், ஏதாவது ஒன்று கிடைக்காத ஒன்று பண்ணுவான், ஏதாவது திருட்டு கிருட்டு ரெண்டு பண்ணுவான்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா ஏதாவது தப்பாக இருக்கிற பெண்கள்னு இருப்பாங்க. ஊரில் ஒரு ரெண்டு பெண்கள் மூணு தவறாக இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு இவங்க போய் ஏதாவது அந்த வீட்டை கூட்டி பெருக்கி விடுறது, அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது. அந்த மாதிரி ஒரு பையன் உங்களுடைய பெண்ணை உங்கள் சாதியிலேயே காதலிச்சா கம்யூனிஸ்ட்காரர் மனம் வந்து நம்ம புள்ள காதலிச்சிட்டா பிள்ளையினுடைய மனசு நோகக்கூடாது, சட்டம் சொல்லுது அப்படின்னு திருமணம் பண்ணி வைப்பாங்களா? இது உங்களுடைய மனசை கம்யூனிஸ்ட் அவங்களுடைய மனதை நான் புண்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை. பெற்றோர்களின் வலி உங்களுக்கும் தெரியும், தெரியாதுன்னு கிடையாது. 100% உங்களுக்கு தெரியும். அதில் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வலியும் நம்ம நடந்துக்கிட்டு இருந்தால் கூட நம்மளை அறியாமல் நம்ம வலி நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதில் அந்த காதலால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் அவங்களுக்கு வந்து மிக வலிமையாக இருக்கும். இதை விட கொடுமை என்னென்னா, காதலிச்சுட்டு கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொல்லும் பாருங்க, ஐயோ அன்னைக்கு எல்லாம் சொன்னீங்களே, அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கூட கடைசியாக கூட ஒரு முறை சொல்லணும்னு சொன்னீங்களே, நல்லா கேட்கலையே, அன்னைக்கு கேட்டிருந்தேன்னா இன்றைக்கி இத்தனை கஷ்டப்பட மாட்டேனே, எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்ன ராணி மாதிரி கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கூட என்னை பார்த்துருப்பாங்களே அப்படின்னு கதறி அழுவும். எதற்காகனா, பிள்ளைய பெற்ற எந்த அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் தன்னைபடி ஒரு ஏழை, அன்றாடும் கூலி செய்யக்கூடிய ஏழையாக இருந்தாலும், பெரிய மதன மாளிகையில் வாழக்கூடிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும், தன்னுடைய மகள் தன்னை விட ஒரு படி மேலே வாழ வேண்டும் என்று தான் இவர்கள் பெற்றாப்பிலிருந்து. என்ன காரணம்னா அதுக்கு இந்த மதம், இந்து மதத்தினுடைய கோட்பாடு, அதன் அடிப்படையில் நம்ம புள்ள நம்மளை விட நல்ல இடத்துல வாழணும்னு தான் நினைப்பாங்க. எதற்காக சொல்கிறோம்னா, இந்த நெல்லையில் நடந்த சம்பவத்தை பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள். அந்த அம்மா காலில் விழுந்து பார்த்தோம்னா நம்மளால் அந்த பூரா உணவே எடுத்துக்கல, அவ்வளோ ஒரு மன ரீதியாக பிரச்சனையாக இருந்தது. கம்யூனிஸ்ட்காரங்க யாருடைய மனதையும் நான் புண்படுத்தலை, அந்த நோக்கம் எனக்கு கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளே முடிஞ்சால் உங்களுடைய மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல, சட்டத்தை நீங்கள் நம்ம சட்டப்படியே நடந்துக்குவோம். அதை விட்டு தெய்வத்தை கூட நம்ம கேட்க வேண்டாம். நமக்குள்ளே ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல, அதன் பிரகாரம் நம்ம புள்ள காதலிச்சிட்டா இந்த ஆகாவளி பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் முடிச்சு வைப்போம். ஆனால் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அவன் வேலை வெட்டிக்கு போகலினா கூட அவன் எங்கேயோ போகிறான் வரேன், ஏதோ ரெண்டு குழந்தை பக்கிற வரைக்கும் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம நம்ம பிள்ளைய வச்சு அப்புறம் பேர குழந்தை வந்தால் நான் பாதுகாத்துக்குவேன் அப்படின்னு ஒருத்தராவது சொல்லுங்கள். அந்த ஒருத்தர் சொல்கிற சொல்லுக்காக நான் காத்திருக்கிறேன். என்னுடைய மொபைல் என்ன பதிவிடுறேன். அவசியம் அப்படி யாராவது இருந்தால் நான் பாருப்பா இந்த மாதிரி தான் கல்யாணம் முடிச்சு வச்சேன், இந்த மாதிரி பையன் மாப்பிள்ளை வீட்லேயே தான் இருக்கிறேன், எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, ஏப்பா நீ இப்படி பேசுனீன்னு சொல்லி கேளுங்க. நான் கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் பதறலைன்னா கூட ஐயோ அம்மா இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இப்படி போய் கல்யாணம் முடிச்சு வச்சிட்டிங்களே அம்மா அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நான் இரண்டு போட்டு கண்ணீரை விட்டு விட்டு வருகிறேன். இந்த சோக நிகழ்வு கண்டிப்பாக மாறும். சட்டம் ஒரு காலத்தில் கண்டிப்பாக மாறும், இல்லைன்னா மாற்றப்பட வேண்டும். அதற்காக நாம் வந்து தொடர்ந்து பயணிப்போம், சட்டத்தை மாற்றுவோம், பெற்ற பெண் குழந்தையும் பெற்ற குடும்பத்தையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.